ஈழம் எப்படி அடைவாய் சீமான்? என் நாட்டுக்குள், என் கோட்டுக்குள் என் மக்கள் நிம்மதியாக வாழாமல் நீ வாழ முடியாது என்கிற நிலையை நான் உருவாக்குவேன். எப்படி? அப்ப சொல்றேன், அப்ப சொல்றேன். செத்து விழுந்தமே ஒரு வய கண்டுக்கல. உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண் அழுவது போல உலகில் எங்கு காயம்பட்டாலும் தமிழர் மண் அழுதிருக்கிறது. மைக்கேல் ஜாக்சனின் மரணத்திற்கு, பெனாசிர் பூட்டோவின் மரணத்திற்கு, உலகில் சதாம் ஹுசேனின் தூக்குக்கு, எல்லாவற்றிற்கும் அழுத என் இனம். நாங்கள் கொத்து கொத்தாக செத்து விழுந்த போது ஒருவன் கூட எங்களுக்கு ஆறுதல் வார்த்தை இல்லை, ஒரு சொட்டு கண்ணீர் இல்லை. அனாதைகளாக ஆதரவற்று நின்றோம். நமக்கென்று ஆதரவு கரம் நீட்டவோ குரல் கொடுக்கவோ எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட இனத்தின் மக்கள். ஆகவே சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேர் அழைப்பிலிருந்து, பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது. தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் தமிழ் பேரினத்திற்கு ஆபத்து என்று அறைகோள் விடுத்து அழைத்தவர் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். எங்களுக்கென்று யாரும் இல்லை, நாங்களே தான். உலகெங்கும் பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்கள். இந்திய பெருநிலத்தில் மட்டும் பத்து கோடி, இங்கே எட்டு கோடி, பல்வேறு மாநிலங்களில் இருபது லட்சம், முப்பது லட்சம், கர்நாடகாவில் மட்டும் ஒன்னேகால் கோடி தமிழ் மக்கள். இந்திய பெருநிலத்தில் பத்து கோடி, உலகெங்கும் பரவி மூணு கோடிக்கு மேலே, பதிமூணு கோடிக்கு மேலே தமிழ் தேசிய மக்கள். என் அன்பு மக்களை, அருமை தம்பி தங்கைகளே, இருபத்தி ஆறாயிரம் மக்கள் தொகை கொண்டவை இனமெல்லாம் நாடு அடைந்திருக்கிறது. எதற்கு நாடு நாடு? என்றைக்கு ஒரு இனம் முழுமையான விடுதலை அடையும்? அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலை அடையும். ஏன்? அப்போதான் அதன் மொழி, அதன் கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண் மரபு முறை எல்லாம் பாதுகாக்கப்படும். உன்னிடத்தில் உன் வரலாறு இருக்கா? இல்லை. எங்கே? நீ வல்லபாய் பட்டேலை படிப்பாய், உன் பாட்டன் வாவூசியை படிப்பாயா? நீ ஜான்சி ராணி லட்சுமிபாயை படிப்பாய், உன் வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியாரை படிப்பாயா? மாட்டாய். நீ வீரன் என்றாலே சிவாஜி மராட்டிய மன்னனை படிப்பாய், அதான் உன் வரலாறு. ஆனால் தீரன் சின்னமலை, பூலித்தேவன், வீரன் அழகுமுத்துக்கோன், பண்டார வன்னியன், பெரும்பிடுகு முத்தரையர் இவரெல்லாம் யாரு? மாமன்னர் மருது மிருதுவர்கள் எல்லாம் வீரர்கள் இல்லையா? அவன் வாளும் வேலும் என்றான். நம்ம பாட்டங்க ஒட்டடை குச்சி வச்சு வீட்டு ஒட்டை அடிச்சிருந்தாங்களா? எட்டு நாள் சண்டை போட்ட சிவாஜி வீரன் என்றால் எட்டு மாதம் சண்டை போட்ட என் பாட்டன் மருதுபாண்டிக்கு பேர் என்னடா? தூக்கில தொங்கினான் என் பாட்டன் தீரன், தூக்கில தொங்கினான் என் பாட்டன் மருதுபாண்டி இந்த மண்ணின் விடுதலைக்கு. எனக்கு வந்து நாட்டுப்பட்டலாம் சொல்லாத. ஆனால் அவனுடைய வாரிசுகள் இன்றைக்கு உன் இனத்தின் பெருமையை பாரடா.
வள்ளல்கள் இருந்திருக்கிறார்கள். நாட்டை ஆண்ட மன்னனே வள்ளலா இருந்தது உன் இனத்தில் தானடா. பாரி, ஓரி, பிகாரி, பேகன், ஆய் நல்லி, அதிகமான என்று கடையில் வள்ளல்கள். அந்த வள்ளலின் வாரிசா நீ? வள்ளலின் வாரிசா முன்னூத்தி அறுபத்தி ஆறு கிராமத்தை தன் நாட்டு குடிகளுக்கு எழுதி வைத்தான் பாரி. அவன் புகழ் பாடப்படவில்லை. புகழ் உலகில் எவனும் பேசல. நாட்டு மக்களுக்கு அவன் எல்லா கிராமங்களையும் எழுதி கொடுத்துட்டான், பாராட்டல. எப்போது என் பாட்டன் பாரி வள்ளலாக போற்றப்படுகிறான்? கேட்கும் திறனற்ற முல்லை கொடிக்கு தேரை நிறுத்தி போனான். அவன் சிறந்த கொடையாளியாகிவிட்டான். அங்கே என்ன தெரிகிறது? தமிழன் மனிதநேயவாதி அல்ல, உயிர்மை நேயன் என்று அந்த உணர்வை நீ பார்க்கணும். நாங்கள் உலகம் தழுவி நேசித்து நின்ற மக்கள். எங்களை வந்து பிரிவினைவாதி, செப்பரேட்டிஸ்ட், பாசிஸ்ட், இனவெறியர், சரங்கு சொரியர் எல்லாம் சொல்லிட்டு கூடாது. நாங்கள் செய்வது இனவெறிப்பு அரசியல் அல்ல, இன உரிமை அரசியல், தமிழ் தேசியத்தின் இறையாண்மை அரசியல். தமிழர் நிலத்தை தமிழரை ஆள வேண்டும் என்பது மாநில உரிமையிலே முதன்மையான உரிமை. எல்லா மொழிவழி தேசிய இனங்கள், ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனங்களுக்கும் நிலங்கள் பிரித்தாய்விட்டது. இது என் நிலம், இது என் நாடு, என் மண். இங்கே வாழுகிற உரிமை எவருக்கும், ஆளுகிற உரிமை தமிழ் மகனுக்குத்தான், தமிழ் மகளுக்குத்தான். நான் ஆளும்போது என்ன நடக்கும்? என் மொழி மீளும், என் இனம் எழும், என் நிலத்தில் வளம் இருக்கும், நீர் இருக்கும், மலை இருக்கும், காடு இருக்கும். நாங்கள் அதிகாரத்திற்கு வந்தால் சிங்களன் என் மீனவனை தொற்றுவானா வரா, ஒரு தொற்றான வரா, நெதக்க விடுவேன், நடுக்கடல்ல தெறிக்க விடுவேன். என்னங்க இப்படி பேசுறாரு? விட்டவர் மகன்டா நானு, நீ என்ன நினைக்கிறீங்க? அன்னைக்கு சொன்னது அன்னைக்கு, என் இனத்தை தொட்டால் எந்த கொம்பனா இருந்தாலும் தூக்குவோம்.